Thalapathy Vijay அவர்கள் ரொம்ப வருஷம் கழிச்சு கேரளா போயிருந்திருக்காங்க. அண்ட் Thalapathy Vijay அவர்களை பார்க்கறதுக்காக கேரளால இருக்கக்கூடிய எல்லா ரசிகர்களும் வந்து ஒரே இடத்துல திரண்டனால அந்த இடத்துல வந்து பயங்கரமான தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருந்துச்சு. அண்ட் எப்பொழுதுமே வந்து Thalapathy Vijay அவர்களை பார்க்கறதுக்காக அவரோட தம்பிகள், அதாவது அவரோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்துட்டு பயங்கர ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அண்ட் அந்த இடத்துல எப்பொழுதுமே வந்து மிகப்பெரிய க்ரௌடு சேர்ந்திருக்கும். அதே மாதிரி தான் இப்போ கேரளா போயிருக்கவும் நடந்திருக்கு. அண்ட் அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, விஜய் அவர்களோட கார்ல வந்து பயங்கரமான டென்ட் வந்து கிரியேட் ஆயிருக்கு. அதுக்கு காரணம் விஜய் அவர்களோட ஃபேன்ஸ் வந்து விஜய் அவர்களை பார்க்கணும் அப்படின்ற ஆர்வத்துல கார் மேல நிறைய பேர் வந்து ஏறினதும் அண்ட் காரை நிறைய பேர் புஷ் பண்ணதும் தான் இதுக்கு காரணம் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் வந்து ஏர்போர்ட்ல இருந்து வெளியில வர்றதுக்கே வந்து அவ்வளோ டைம் எடுத்துருச்சு. ஏன்னா அவ்வளோ ஃபேன்ஸ் வந்து அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு மினி மாநாடு நடந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு விஜய் அவர்களோட ஃபேன்ஸ் எல்லாம் அந்த இடத்துல திரண்டு இருந்தாங்க. அண்ட் விஜய் அவர்களுக்கு எவ்வளோ பெரிய மாஸ் கேரளா இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அந்த விஷயத்தை வந்து இப்போ ப்ரூவ் பண்ற மாதிரி இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அண்ட் இந்த சம்பவம் இப்போ கேரளால பயங்கரமான பேசும் பொருளா மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Wetalkiess YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க.